அதனால் பார்த்தீங்கன்னா ஏழு சுற்று நீங்கள் வலதுபுறமாகவும் ரெண்டு சுற்று இடதுபுறமாகவும் சுற்றிட்டு வந்தால் மட்டும்தான் அது முழுமையான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு கேது வந்து சாப விமோசனத்தில் சிக்கன கிரகம், அதனால தான் உங்களுக்கு ரிபேஸில் தான் சுற்றும். நவகிரகம் சுற்றுற மாதிரி சுற்றுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ராகு கேது எப்பயாவது முன்னாடி போகுமா? போகாது. அதனால் ராகு கேதுக்கு பின்னாடி தான் நீங்கள் சுற்றிட்டு வரணும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அப்போ ஒரு ஜாதகருக்கு யார் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். அந்த குரு வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து உட்காந்து பஞ்சம குருவை வந்து உட்காந்துட்டார். ஐந்தாம் இடத்துல சூப்பராக வேலை செய்யும். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இந்த உலகத்தில் அந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது. ஒன்று இல்லைன்னா கூட பிழைக்க முடியாது. தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. நீர், நெருப்பு இல்லாத சமைக்க முடியாது. அதே மாதிரி காற்று இல்லாத சுவாசிக்க முடியாது. நிலம் இல்லாத படுக்க முடியாது. ஆகாயம் இல்லாத உலகத்தில் நம்ம வந்து போக முடியாது. அப்போ இந்த அஞ்சு சேர்ந்தது தான் பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்திலேயே பார்த்துட்டிங்கன்னா, அதாவது நவகிரகத்திலேயே சுபகிரக ராஜான்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. எப்பயுமே குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியில் உட்காந்த குரு ஐந்தாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா தன்னோட சொந்த ராசி தனுசு ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் முன்னே சொன்ன குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. சனிக்குண்டானது நான் சுப விரைய கடன் பண்ண சொல்லிட்டேன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில், அதாவது பார்த்துட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த மாதம் பிறக்கப்படுது. சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், துலாம் ராசியில், தனுசு லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஏழு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப ராசியாதிபதி சனி பகவான். அதாவது சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்மையான கிரகம் நவகிரகத்திலேயே யாருன்னா சனி தான். அதனால தான் சனி தடுப்பார் எவர் கொடுப்பார். சனி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அது யாராலையுமே மாற்ற முடியாது. அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, ஆண்டிய அரசனாக்குன்னு நினைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக ஆக்கிவிடுவார். அதே மாதிரி அரசனை ஆண்டியாக்குன்னு நினைச்சாருன்னா கண்டிப்பாக ஆக்கிடுவார். சனி பகவான் வந்து யாருன்னா லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான கிரகம் சனி பகவான் மட்டும்தான். அப்போ இந்த சனி பகவான் உங்களோட ராசியாதிபதி இருந்தாலும் கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். இந்த சனி பகவான் எங்கே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் மீன ராசியில் பூருட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா குருவுடைய நட்சத்திரத்தை வாங்கி குருவுடைய ராசியிலே உட்காந்துருக்கிறார். குருவுடைய நட்சத்திரத்தில் குருவுடைய ராசியில உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காந்துருக்கக்கூடிய இந்த சனி பகவான் நமக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கொடுக்க போறாரு, அப்ப சாதகமா இருக்க போறாரா இல்லை பாதகமா இருக்க போறாரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இப்போ எங்க இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடம் சொல்றது இன்னைக்கு உங்களுக்கு வந்து பாத சனியா உட்காந்துருக்கிறார். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏழரை சனி நடக்குதுங்க. அந்த ஏழரை சனியிலேயே பாத சனியை உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் விரைச்சனி, நிறைய விரயங்கள் பட்டுட்டீங்க, கடன் பட்டுட்டீங்க, விரயம் பண்ணிட்டீங்க, விபத்து, நஷ்டம், தண்டம், குழப்பம், தேவையில்லாத பேர், அபச்சொல்லு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு எல்லை கோட்டுக்கே போயிட்டு வந்துட்டீங்கன்னு நான் சொல்லுவேன். அடுத்தது ரெண்டரை வருஷம் பார்த்தா ஜென்மச்சனி. அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நண்பன் பகையாக இருப்பான், சொந்த பந்தம் விரோதியாக இருக்கும், தாய் தந்தை எதிரியாக இருப்பாங்க, மனைவி மக்களுக்குள்ளார அடிக்கடி சண்டை வாதம், கிட்டத்தட்ட எதை சாப்பிட்டா நம்ம பித்தந்தெளின்ற மாதிரி. அப்போ இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சு இப்போ பார்த்துட்டுன்னா இந்த பாத சனி ஆரம்பித்து உங்களுக்கு ஒன்பது மாதம் ஆகுது. அப்போ இந்த ஒன்பது மாதமாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குங்கன்னா ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடக்குறீங்க, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுன்ற மாதிரி. சரி, இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இது ரெண்டுமே இணைக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்துல தான் இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு வருது இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, செத்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத் புது வருஷம் பிறக்கப்படுது. அப்போ அந்த இருபத்தஞ்சில் பட்ட கஷ்டமாவது இருபத்தி ஆறில் படாமல் நம்ம நல்லா இருப்போமா? ஒவ்வொரு மனிதனுடைக்குள்ளாரையும் இந்த எதிர்பார்ப்பு இருக்க தான் செய்யுது. ஏன்னா இன்னைக்கு எதிர்பார்ப்பு இல்லாத மனுஷனே கிடையாது இல்லைங்களா? அப்போ இந்த இருபத்தி ஆறுலையாவது சொந்த வீட்டுக்கு போகிற வாய்ப்பு இருக்குதா? கடன் கட்டி வெளியில் வரத்துக்கு யோகம் இருக்குதா? தொழில் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதா? படிப்பில் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதா? மொத்தத்தில் பிறந்ததுக்கு உண்டான இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதான்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அப்போ இந்த திருமண தடைகள் விலகுமா? புத்திர செல்வங்கள் கொடுப்பாரா? மேக்சிமம் இந்த கடன் பிள்ளை பிரச்சனை இல்லாமல் இருப்போமா? இதெல்லாமே நம்ம எதிர்பார்க்குறோம். இது எல்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு நடக்கிறது இப்போ பாதசனி. அப்போ நீங்கள் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், இது எல்லாத்துக்குமே பரிகாரம் பார்த்தா ஒன்று தான், சுப விரய கடன். சுப விரயம் ஒன்று பண்ணிட்டீங்கன்னா தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். கடன் பட்டாவது வீடு கட்டுங்க, இடம் வாங்கி போடுங்க, மண்மனை வாங்குங்க, கிரையம் பண்ணுங்க. கல்யாணம் பண்ணுற வயசுல யாருக்கா இருந்தால் கல்யாணம் பண்ணுங்க. சுப விரைய கடன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சரியாயிடும். டைம் கிடைச்சா திருநள்ளாறு போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா இருபத்தி அஞ்சோட உங்களுக்கு கிட்டத்தட்ட எழுபது சதவீத கஷ்டம் முடிய போகுது. இருபத்தி ஆறு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது. அதுக்கு நான் சொல்கிற மாதிரி சுப விரைய கடன் பண்ணுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி தொழில் மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அப்படி திருநள்ளாறு போக முடியாத பட்சம் இருந்தால் பக்கத்தில் நவகிரகம் ஏதாவது இருந்ததுன்னா போய் எல் தீபம் வாங்கி பொருத்திட்டு வாங்க, நவகிரகத்தை சுற்றிட்டு வாங்க. நிறைய பேருக்கு இந்த நவகிரகம் எப்படி சுற்றணுன்றது தெரியாமல் சுற்றிட்டு இருப்பாங்க. ஒரு சுற்று, மூணு சுற்று, அஞ்சு, ஏழு, ஒன்பது ஒரே பக்கம் சுற்றிட்டு வருவாங்க. அப்படிலாம் சுற்றக்கூடாது. ஏன்னா இந்த ஒம்பது கிரகங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது மட்டும் பாருங்கள் ஆப்போசிட்டில் தான் சுற்றும். ஏன்னா அது வந்து ஒரு நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அதனால் பார்த்தீங்கன்னா ஏழு சுற்று நீங்கள் வலதுபுறமாகவும் ரெண்டு சுற்று இடதுபுறமாகவும் சுற்றிட்டு வந்தால் மட்டும்தான் அது முழுமையான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ராகு கேது வந்து சாப விமோசனத்தில் சிக்கன கிரகம், அதனால தான் உங்களுக்கு ரிபேஸில் தான் சுற்றும். நவகிரகம் சுற்றுற மாதிரி சுற்றுன்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ராகு கேது எப்பயாவது முன்னாடி போகுமா? போகாது. அதனால் ராகு கேதுக்கு பின்னாடி தான் நீங்கள் சுற்றிட்டு வரணும். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அப்போ ஒரு ஜாதகருக்கு யார் நல்லா இருக்கணும்னா குரு தான் நல்லா இருக்கணும். அந்த குரு வந்து உங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல இடத்துல வந்து உட்காந்துட்டார். உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து உட்காந்து பஞ்சம குருவை வந்து உட்காந்துட்டார். ஐந்தாம் இடத்துல சூப்பராக வேலை செய்யும். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இந்த உலகத்தில் அந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது. ஒன்று இல்லைன்னா கூட பொழைக்க முடியாது. தண்ணி இல்லாமல் வாழ முடியாது. நீர், நெருப்பு இல்லாத சமைக்க முடியாது. அதே மாதிரி காற்று இல்லாத சுவாசிக்க முடியாது. நிலம் இல்லாத படுக்க முடியாது. ஆகாயம் இல்லாத உலகத்தில் நம்ம வந்து போக முடியாது. அப்போ இந்த அஞ்சு சேர்ந்தது தான் பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்திலேயே பார்த்துட்டிங்கன்னா அதாவது நவகிரகத்திலேயே சுபகிரக ராஜான்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போய் உக்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. எப்பயுமே குருவுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ மிதுன ராசியில் உட்காந்த குரு ஐந்தாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசி பார்க்குறாரு. ஏழாம் இடமா தன்னோட சொந்த ராசி தனுசு ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதுதான் முன்னே சொன்ன குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. சனிக்குண்டானது நான் சுப விரைய கடன் பண்ண சொல்லிட்டேன். அடுத்தது உங்களுக்கு குரு வந்து பார்த்தோன்னா உங்கள் ராசி ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பாக்கியஸ்தானம், அதாவது பிதிருஸ்தானம், அப்பாவுடைய இடம். அப்பா தொழில் எடுத்து நீங்கள் செஞ்சாலும் சரி, இல்லை அப்பா கூட சேர்ந்து நீங்கள் தொழில் செஞ்சாலும் சரி, பாரம்பரிய வேலை செய்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம். அப்போ உங்களுக்கு புத்திர தடைகள் எல்லாம் கண்டிப்பாக விலகிற. இதுக்கு மேலே ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகளும் விலகிரும். ஒன்பதாம் இடமா பார்க்கறதுனால இந்த மண்மனை அசையா சொத்துக்கள் பிரச்சனையும் தீர்ந்துடும். அப்போ இந்த மூணு இடத்த குரு பார்க்குற ராசினால உங்களுக்கு நல்லதே நடக்கும். பதிமூணு தேதி வரைக்கும் கொஞ்சம் குழப்பத்தில் இருப்பீங்க. பதிமூணு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் பகவானும் தனுசு ராசிக்கே வந்துடுவார், பதினொன்றாம் இடத்துக்கே வந்துடுவார். இப்படி வர நேரமெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஞானம், யோசனை, அதாவது உங்களுடைய மைண்டு வேலை செய்கிறது, அந்த தடைகள், அந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு சரியாகிறது. மெயினாக வந்து எப்படின்னா பத்தும் தெரிஞ்சு பைத்தியக்காரன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் இருக்கிறது ஒரு பைத்தியக்காரமாக இருக்கிறீங்க சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்து ஊமையான வாழ்க்கை வாழக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாகிற இடத்துல இருக்குதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஆயிரம் குழப்பத்தில் இருந்தாலும் ஆனால் கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்பட்ட கஷ்டம், துன்பம், வேதனை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் படமாட்டீங்க. நல்லா உங்களுக்கு பிராத்தம் கொடுத்துருக்கிறார். பதினொன்றாம் இடத்துல தனுசு ராசியில சூரியன் இருக்கிறார். இதை விட ஹைலைட்டே என்னன்னா சூரியன் தான். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் குரு வீட்டில் போய் சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். இரு ராஜகிரகங்கள் ஒன்னா சேரும் பொழுது கண்டிப்பா அரசியல்ல சாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுத்துறையில சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குருவா இருந்து மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, உங்களுக்கெல்லாம் நிறைய கைத்தட்டல் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும். மெய்தா மெயினாக பார்த்துட்டுனா ஏதோ ஒரு மன அழுத்தத்தில் இருந்தால் இதெல்லாம் சரியாகும். ஏன்னா சூரியன் இரு ராஜகிரகங்கள் ஒன்றா சேர்ந்து அது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில பெரும் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். சரிங்களா? இது அனைத்துமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும்போது நீங்களே உங்கள் மனசார நீங்கள் உணருவீங்க. அதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக நல்லா இருக்கு. அப்போ பார்த்துட்டீங்கன்னா குரு உங்கள் ராசி பார்க்குற காலமும், உங்கள் ராசியில் கட்டன்றது தனுசு ராசியில் வந்து இரு ராஜகிரகங்கள் சேரக்கூடிய காலமும், செவ்வாய் குரு வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலமும், அடுத்தடுத்தது தனுசு ராசிக்கு வரக்கூடிய இந்த கிரகங்கள். ஏன்னா பதினொன்றாம் இடத்துக்கு சூரியன் இருக்கிறாரு, செவ்வாய் இருக்கிறாரு, அடுத்தது அஞ்சாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வராரு, பதிமூணாம் தேதிக்கு மேலே புதன் வராரு. இது எல்லாமே உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து உட்காருது, லாபஸ்தானத்தில் வராரு. இப்படி வரக்கூடிய காலம் சூப்பராக இருக்க போகுதுங்க. நீங்கள் அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இது போல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வரன்றதை கமெண்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.